பாதுகாப்பு குறித்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசு வழங்கும் விழாவிற்கு தலைமையேற்று வந்திருக்கும் மேதகு மாவட்ட ஆட்சியர் அவர்களை வருக வருக என போக்குவரத்து துறை சார்பில் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் துணை காவல் கண்காணிப்பாளர் அவர்களையும் மற்றும் இவ்விழாவிற்கு சிறப்பிக்க வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நன்றி கூறி அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கும் அத்துணை மாணவ செல்வங்களுக்கும் என் கனிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ மாணவங்க கொஞ்சம் லிசன் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் கன்வே பண்ணிட்டு இந்த இடத்துல இருந்து நீங்கிடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ நமக்கு இப்போ சாலை பாதுகாப்பு அப்படிங்கிறது எதை நோக்கி அப்படின்னு சொன்னால், நம்ம மனசுல இன்னும் மனிதாபிமானம் அப்படிங்கிறது இல்லை, மனித நேயம் மனிதாபிமானம் அப்படிங்கிற அந்த நிகழ்வு இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு ஆக்சிடென்ட்டும் ஒரு நிகழ்வாக தான் கருதுறோம். நம்ம முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா ஏன் நடந்துச்சு, எதனால, நாம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு இல்லாமல் ஒரு மேம்போக்கு எண்ணத்தோட நம்ம எல்லாம் பயணிக்கிறோம். ஸோ இது முதலும் முற்றிலும் முதலுமாக மாற வேண்டும் அப்படின்னு சொன்னா சில விதிகளை நாம என்ன பண்ணணும், கையாளணும். ஒரு சாலையில் நான் பயணிக்கிறேன் அப்படின்னு சொன்னா சாலைக்குரிய விதிகள் அப்படின்னு இருக்கு. வாழ்வுக்கு எப்படி விதி இருக்கோ அதே மாதிரி சாலைக்கும் விதி என்பது இருக்கு. அப்போ ஒரு சாலையின் ஒரு புறத்திலிருந்து மற்றொரு புறத்தை கடப்பதற்கான இடம் அப்படின்னு நமக்கு ஒரு ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. இப்ப அந்த பாதையில் தான் நாம கடந்தோம் அப்படின்னு சொன்னா விபத்துக்களை நாம தவிர்த்திடலாம். ஸோ இன்னொன்று, வாகனத்தில் பயணம் செய்யும் போது எப்படி பயணம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. தலைக்கவசம் என்பது அணியாமல் பயணிக்க வேண்டாம். ஒவ்வொரு வாகனத்திற்கும் ஒரு வேகம் என்பது இருக்கு. நீ 50 கிலோமீட்டர்ல போகலாமா, 80 கிலோமீட்டர்ல போகலாமா, 100 கிலோமீட்டர்ல பயணிக்கலாமா, அல்லது 20 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கலாமா அப்படின்னு அந்த வேகம் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஒரு வாகனத்தில் எத்தனை பேர் பயணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணிக்கை வரையறை இருக்கு. ஸோ இதையெல்லாம் நீங்கள் மனதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்ப யாரெல்லாம் வாகனத்தை ஓட்டலாம் அப்படின்றதுக்கு ஒரு வயது வரம்பும் நம்ம உச்ச வரம்பாக நிர்ணயம் செஞ்சிருக்கோம். இப்ப நாம எல்லாரும் டூ வீலர் ஓட்டலாமா? மாணவ செல்வங்களை சொல்லுங்கடா, நம்மளாம் டூ வீலர் ஓட்டலாமா? ஓட்டக்கூடாது. 18 வயசுக்கு மேல அதற்கான உரிமம் பெற்ற பின்னாடி தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த வாகனத்தில் பயணிக்கணும். ஆனா நம்ம நிறைய பேர் அதை ஃபாலோ பண்றது இல்லை. ஸோ இனி நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னா லைசன்ஸ் வாங்கி உரிமம் பெற்ற பின்னாடி நீங்க என்ன பண்ணுங்க, உங்கள் வாகனத்தை முறையாக செலுத்தினால் இந்த நாடு விபத்து இல்லா நாடாக நம்ம என்ன பண்ணலாம், உலகத்திற்கு பறைசாற்றலாம். அதனால நீங்க எல்லாருமே ரொம்ப கவனிக்க வேண்டியது, சாலையை கடக்கும் போது எப்படி கடக்க வேண்டும் அப்படிங்கிறத மனதில் உள்வாங்கி கடந்தால் விபத்தை தவிர்க்கலாம். விலை மதிப்பற்ற உயிரை பாதுகாத்து நீண்ட நாள் வாழ்க்கை பயணத்தை நாம் கொண்டு செல்லலாம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி.
நம்முடைய சாலை பாதுகாப்பு விழா கொண்டாட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற CEO அவர்களே, RTO அவர்களே, காட்பாடி வட்டாட்சியர், நம்முடைய DSP Katpadi மற்றும் பிற அரசு அலுவலர்களே, பத்திரிகை துறை நண்பர்களே.
அரசு மகளிர் உயர்நிலைப்பள்ளி, பேரணாம்பட்டு.
விழாவிற்கு தலைமை ஏற்க வந்திருக்கும் நம்முடைய மதிப்பிற்கு
தம்பிகளா, ஒரு நிமிஷம். உங்களை உங்க டீச்சர் என்ன சொல்லி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் யார்?
உங்கள் அனைவரிடமும் நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன்.
அப்படிலாம் பேசக்கூடாது, சரியா? நிறைய பேர் இறங்கின உடனே எனக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த பஸ், இந்த நம்பர், இத்தனை மணிக்கு ஃபோன் பண்றாங்க, பேசுறாங்க. சொல்லுங்க உங்க நண்பர்கள்ட்ட. எல்லா வேலையுமே கஷ்டங்கள் இருக்கு, கஷ்டம் இல்லாத வேலையே கிடையாது. அதனால நம்ம தான் வந்து பொறுமையா வேலை பார்க்கணும். ஐயோ எப்பா. பள்ளி சிறுவர்கள் எல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல விழிப்புணர்வு, நல்ல விஷயம்.